என் பேர் வினோத்குமார். நான் சேலத்துலேருந்து வரேன். நான் வந்து லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமில் ஓவரால் ரேங்க் பதிமூணு, கம்யூனல் ரேங்க் வந்து ஏழு எடுத்திருக்கேன். அப்புறம் இப்போ நடந்து அதுக்கடுத்து நடந்த முடிவு குரூப் ஃபோரில் ஓவரால் ரேங்க் ஆயிரத்தி ஐம்பத்தொன்று, கொஷின் வந்து நூற்றி அறுபத்தெட்டு கொஷின் அடிச்சிருக்கேன். கம்யூனல் ரேங்க் வந்து நானூற்றி இருபத்தி மூணு. அதுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து இப்போ வர புதன்கிழமை கூப்பிட்ருக்காங்க. இதுக்கு வெற்றி காரணம் வந்து நம்ம விஜயலயன் சார் அவர் தான். அவரோட ஷார்ட்கட் வந்து நல்லா எனக்கு யூஸ் ஆகும். அந்த ஷார்ட்கட் எப்படின்னா, அந்த எக்ஸாம் டைமில் கரெக்டாக அந்த கொஸ்டினை பார்த்து டப்புன்னு அடிக்கிறது அந்த ஷார்ட்கட் மட்டும் தான் யூஸ் ஆகும் எனக்கு. அந்த கொஸ்டினை பற்றி எந்த மேட்டருமே தெரியலனா அந்த ஷார்ட்கட்டை வச்சு நான் மேட்ச் பண்ணி அடிச்சிருவேன். அந்த கொஸ்டினை பற்றி ஐடியாவே இல்லைனாலும் நான் அடிச்சிருவேன். இதுக்கு விஜயலயன் சாரோட ஷார்ட்கட் எனக்கு ரொம்ப உதவிச்சு. அடுத்து எனக்கு இந்த படிக்கிறது ஹெல்ப் பண்ண கௌரி அண்ணன், என்னோட ஃப்ரெண்டு கோபி, சுரேந்தர் இவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த வெற்றி காரணம் எங்கள் அப்பா தான். அவரை கூப்பிடு.
வணக்கம். என்னோட பேர் ஜிந்து. நான் வந்து லெபரட்டரி இன் ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் செலக்ட் ஆயிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்னோடய பேரண்ட்ஸ் தான் thank பண்ணோம். ஏன்னா என் மேலே நம்பிக்கை வச்சு என்னை வந்து சேர்த்து என்ஆர் இன்ஸ்டியூட்டில் சேர்த்து விட்டதுக்கு. அப்புறம் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து எப்படி என்ஆருக்கு வந்தேன்னா, ஒரு அக்காட்ட கேட்ட ரிலேஷனை அவங்க வந்து என்ன ச- சென்னை பிரான்ச்சில் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் கேட்டப்ப அவங்க வந்து வேறு எதுவுமே சஜஸ்ட் பண்ணல, என்ஆரில் போய் சேர, கண்டிப்பாக பாஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம ஒரு ஸ்டாஃப் கிட்ட கேட்டால் கூட அவங்க சொல்லுவாங்க, அவங்க கண்டிப்பாக பாஸ் ஆயிடும். ஆனால் அவங்க ஸ்டூடெண்ட்டை கேட்டனால அவங்க ஸ்டூடெண்ட் அப்படி ஸ்ட்ராங்காக சொன்னனால சரின்னு சொல்லிட்டு சாரை பற்றி எதுவுமே தெரியாது, இன்ஸ்டியூஷன் எங்கே இருக்குன்னு கூட தெரியாது, எந்த சாரோட ஃபேஸ் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நீ கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவ, திருச்சியில் போய் சேர்ந்தேனா அப்படின்னு சொன்னாங்க. அதனால அங்கே அந்த அந்த ஒரு வார்த்தைக்காக கேட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணோம். அப்புறம் நான் வந்து ஜூன் ஜூலையில் ஜாயின் பண்ணேன் டூ தௌசண்ட் செவன்டீனில். அப்புறம் ரொம்ப நாள் எக்ஸாம் கால்ஃபரே வரல. அப்புறம் எங்கள் என்ன எங்கள் அப்பா அம்மாட்டெலாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அவங்க எதுவும் இவ்வளோ நாள் கால் ஃபார் வரலையே, ஏதாவது நினச்சிருவாங்களோ அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, கால் ஃபார் வராது ரொம்ப சந்தோஷம்தான், நீ நல்லா படித்து வச்சுக்கோ, அப்போ பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீ நல்லா படித்து வச்சுக்கோ, ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர் வந்துச்சு, அதுலேயும் பாஸ் பண்ணேன். அடுத்து த்ரீ த்ரீ மந்த்ஸில் லெபரட்டரி எக்ஸாமும் வந்துச்சு. அப்போ குரூப் ஃபோர் அப்போ படித்த ஜிகே தான் இப் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருந்து இந்த எக்ஸாமும் பாஸ் பண்ணேன். நல்லா டைம் ஆகுது, கால் ஃபார் வரல அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. அப்புறம் ஒன் இயர் டூ இயர்லாம் ஆகுச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. த்ரீ மந்த்ஸில் படித்து லெபரேட்டரி எக்ஸாம் பாஸ் பண்ணுறோன்னா ஒன் இயர் டூ இயர்லாம் படித்தோன்னா இன்னும் பெரிய லெவலுக்கு போகலாம். அதெல்லாம் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க, நல்லா படிங்க.
சில வார்த்தைகள்
எல்லாருக்கும் வணக்கம். இந்த மேடையை நினைக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. பிஇ படிக்க வைக்கிறப்ப அப்போ எங்கள் உறவினர்களெல்லாம் எதுக்கு பொம்பளை பிள்ளைய பிஇ வரைக்கும் படிக்க வைக்கிற அப்படின்னு சொல்லி அன்றைக்கி எல்லாரும் பேச ஆரம்பித்தாங்க. அதாவது இந்த வயசில் எல்லாரும் கல்யாணம் முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி. ஆனால் நாங்கள் சொந்த காலில் ஒரு பொன் பொம்பளை பிள்ளையாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சமமாக சொந்த காலில் நின்று பழகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, மூத்தது ரெண்டுமே பொண்ணுங்க. அதனால் கட்ட கண்டிப்பாக ஒரு அரசு உத்தியோகம் வேலை பார்க்குற அளவுக்கு அந்த பிள்ளையை படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் படிக்க வச்சோம். அதை இந்த மேடை நிரூபிச்சிருக்கு. அதுக்கு சார் உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் அதை பயன்படுத்தி வாழ்க்கையில் எல்லாரும் நீங்கள் நினைக்கிற உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு முயற்சி எடுத்து படித்து அதை வெற்றி பெற உங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கிறோம்.
இதான் நான் வாங்குற கடைசி பணம்.
சொல்லு.
இதான் நான் வாங்குற கடைசி பணம். இனிமேல் யார்ட்டையும் காசு வாங்க மாட்டேன்.
ம், என் பேர் எஸ் யோகேஸ்வரன், திருச்சி கேகே நகர்லேருந்து வரேன். ஃபாரன்சிக் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் லேப் அசிஸ்டண்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கேன்.
எஸ்டி கேட்டகரியில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, அப்படிதானே?
எஸ் சார், எஸ், ஆமாம் சார்.
ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவர் எஸ்டி கேட்டகரியில். ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே நிற்கிறதுக்கு ரெண்டு விஷயத்துக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆஹ் நான் இது வரைக்கும் ரெண்டு பாராட்டுகள் அட்டன் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிறவங்க பாஸ் பண்ணி வந்திருக்கவங்க மோஸ்ட்லி ஏற்கனவே நான் பார்த்த முகங்கள். அவங்கள பார்த்து ஆச்சரியப்பட்டு இன்ஸ்பயர் ஆன நிறைய பேர் இருக்காங்க இங்கே. அவங்களோட நான் இங்கே நிற்கிறத ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரெண்டாவது, சார் கூட இவ்வளோ கிட்ட இவ்வளோ கிட்ட நினச்சி கூட பார்க்க முடியல. நிறைய பேரோட ஆசை இது. நானும் நிறைய தடவை ஆசைப்பட்டிருக்கேன். அது நம்ம நம்ம இன்ஸ்டியூட்டாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ சார் சொல்லுவார் ஜூலை ஒன்று ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு. நான் ஜூலை மூணு ஜூலை மூணு ரெண்டாயிரத்தி பதினேழில் நம்ம என்ஆர்ல ஜாயின் பண்ணேன். பேரண்ட்ஸ் தான் கஷ்டப்பட்டு சேர்த்து விட்டாங்க. ஆஹ் எனக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவ்வளோ சீக்கிரம் வேலைக்கு போகிற இன்ட்ரெஸ்ட் எனக்கு கிடையவே கிடையாது. இவ்வளோ சீக்கிரம் டுவெண்ட்டி டூ என் ஏஜ், இவ்வளோ சீக்கிரம் வயசு வேலைக்கு போனது எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. நான் இதை எதிர் எதிர்பார்க்க கூட இல்லை. இந்த இடத்துல மூணு பேருக்கு நான் thanks சொல்லணும். ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோ விஜயாலய சோழீஸ்வரன் மாதிரி நம்ம விஜயாலய சோழன்.
நம்ம நிறுவனத்தோட ஹீரோ. அவரை பார்த்து நான் ரொம்ப பயப்படுவேன், ரொம்ப நடுங்குவேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்த உடனே அவரை பார்த்து பயந்து தான் படிச்சேனே. அந்த பயம் எத்தனை வரும்? பத்து மணி கரெக்டாக காலைல பத்து மணிக்கு வரும். நம்ம ஸ்டேஜ் கேட் பக்கத்தில் உட்காந்துருப்பேன். அடிச்சு பிடிச்சி கொஸ்டின் பேப்பர் வாங்கிட்டு வந்து நம்ம உட்காந்து டிக் பண்ணிட்டு இருந்தோம்னா சார் டான்னு பத்து மணிக்கு <clears throat> அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுப்பாரு. படிக்கட்டுலேயே நான் உட்காந்துருக்கனால அதுலேயே பாதி நடிக்கிடுவேன். அப்படியே அவர் போகிற ஸ்டைலில் பார்த்தோன்னா அவர் எதிரிகளை எப்படி நடத்திருப்பாருன்னு ஜெயிச்சிருப்பாருன்னு அப்பதான் தெரிஞ்சுப்பேன். அப்படியே ரெண்டு கால் சிங்கம் மாதிரி ஏறி போய் ஸ்டேஜில் உட்காந்துட்டு அங்க தெரியுற அங்க தெரியுற டிவியை பார்த்துட்டு அப்படி முடிய தூக்கி விட்டுட்டு சத்யா மைக் எடுத்துட்டு பின்னாடி போ அப்படின்னதும் வரும் பாருங்க ஒரு பயம். இப்பவும் அதே மாதிரி தான் இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு. அடுத்த ஒரு மணி நேரம் நம்ம என்ன ஆக போறோம்னு நமக்கு தெரியவே தெரியாது. காலேஜ் முடிச்சுட்டு டூ தௌசண்ட் செவன்டீனில் முடித்தேன். உடனே ஜூன் மாதம் ரெஸ்ட் எடுத்தேன். ஜூலைலேயே ஜாயின் பண்ணி விட்டாங்க. ஜாயின் பண்ண எப்படி நான் சுத்தமாக பேசிக்கே எனக்கு தெரியாது. கான்ஸ்டியூஷன்னா இதான், ஹிஸ்ட்ரினா இதான், இப்படி தான் இருக்கும், டெப்த்துனா இப்படி தான் இருக்கும், ஒவ்வொரு எக்ஸாம் இப்படி தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பேஸ் போட்டு ஸ்ட்ராங்காக இந்த இடத்த சார் நிற்க வச்சிருக்காரு. சாருக்கு அதுக்கு மிகப்பெரிய ரொம்ப பெரிய நன்றி சொல்லணும் நான். ரெண்டாவது என் பேரண்ட்ஸ் சேர்த்து விட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் நான் கிளம்புறேன்னா சரி கரெக்டாக காசு எடுத்து வச்சு கொஸ்டின் பேப்பருக்கும் காசு இருக்கா, மெட்டீரியல் காசு இருக்கா, சார் காலையில் தானே நடத்த போகிறான்னா அஞ்சு நிமிஷம் தானே கொஸ்டின் கொடுப்பாங்க, கொஸ்டின் மெட்டீரியல் அஞ்சு நிமிஷம் மட்டும் தான் தருவாங்க, காசு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கரெக்டாக எடுத்து கொடுப்பாங்க எங்கள் அம்மா. நிறையா செலவு பண்ணி எனக்காக இந்த இவ்வளோ இந்த மேடை பத்தாது, என் பேரண்ட்ஸை நிற்க வைக்கணும்னு ஆசைப்பட்டது இந்த மேடை பத்தவே பத்தாது, இருந்தாலும் சார் கூட நிற்க வைக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மூணாவது நான் வந்த வந்த முத நாளே என்னை செகண்ட் ஸ்டேஜில் உட்கார வச்சுட்டாங்க ரெண்டாவது ரோல. ரொம்ப பயந்தேன். மூணாவது அடுத்த நாள் வந்து அந்த இடத்த பார்த்தேன், இதெல்லாம் வந்து ரிசர்வ்டு, பழைய புது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒழுங்காக பின்னாடி போயிருங்க, நாங்கள் பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் சார் பக்கத்தில் இருந்தால் தான் வைப்ரேஷன் கிடைக்கும் இப்படிலாம் சொன்னாங்க. அப்படியே பின்னால் போனால் எனக்குன்னு கிடைச்ச ஒரு இடம். என் பக்கத்தில் என் சிஸ்டர் பிரதர் கோபிநாத், அவர் தான், அவருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். அவர் சொல்லுன்னா அந்த லேபஸ் தான் நான் பாஸ் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஐம்பத்தாறு போஸ்டிங் நீ அப்ளை பண்ணுறான்னாங்க. ஐம்பத்தாறு போஸ்டிங்க்கெலாம் நான் அப்ளை பண்ணது ரொம்ப பயமாக இருக்குண்ணா அப்படின்னு சொன்னேன். நீ கண்டிப்பாக பாஸ் பண்ணுவேன், அப்ளை பண்ணு. அப்ளை பண்ண வச்சு அதே நேரத்தில் கரெக்டாக ஹாஸ்டல் ஜாயின் பண்ணு இந்த டயத்தில் அப்படின்னு சொல்லி ஹாஸ்டலில் ஜாயின் பண்ண வச்சு இப்போ பாஸ் பண்ண வச்சிருக்கிறது அவர் ரொம்ப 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 நன்றி சொல்கிறேன் கோபிநாத்துக்கு.
காவல்துறையில் பணிபுரிகிறாங்க. நல்லா ஒரு கேட்டுருக்கேன்.
நான் எங்கள் அப்பா போல் நேர்மையாகவும் யாருக்கும் அடிப்பணியாமலும் நேர்மையாகவும் தைரியமாகவும் செயல்படுவேன்.
அதாவது புண்ணியத்திலே ரொம்ப பெரிய புண்ணியம் இது, நாலு பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க. சார் பாடம் சொல்லி கொடுத்தது இல்லாத வாழ்க்கையே கொடுத்துருக்காரு. இது யாராலையும் செய்ய முடியாது. ஒரு ஒரு ஆசிரியர், நல்ல ஆசிரியர், நல்ல நமக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல நண்பன் வேணும்னா அதே போல ஒரு ஆசிரியரும் நமக்கு தேவை. அந்த ஆசிரியர் கிடைச்சதுக்கு இந்த என்ஆர் அகாடமியில் உள்ள அனைவருமே பெருமைப்படணும். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதே போல என் பையன் இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கிற மாதிரி இங்கே எல்லாரும், இங்கே உள்ள அனைவருமே வெற்றி அடைஞ்சு இந்த மேடையில் வந்த அன்னைக்கு தான் எனக்கு முழுமையான சந்தோஷம். நாம மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுதான் என்னுடைய ஆசை. இன்னைக்கு வந்து சார் வந்து நீண்ட காலம் நல்லா இருக்கணும். இன்னும் இன்டீரியரில் ஒரு அவேர்னஸ் இல்லாத நிறைய கிராமங்களில் இப்போ கஜா புயல்லாம் நான் போய் பதிமூணு நாள் இருந்துட்டு முந்தா நாள் தான் வந்தேன். அந்த உள்ளுக்குள்ளே பார்த்தா ரொம்ப கொடுமையாக இருக்கு. படிப்பறிவே கிடையாது, ரேஷன் கார்டு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆதார் கார்டுனா என்னன்னு கேட்குறான், தெரியல. எங்க இருந்து நாடு முன்னேறும்? பசி. அந்த மாதிரி மக்களை பார்க்கும்போது எனக்கே இன்னும் இந்த இந்தியரில் இருக்காங்க. கூடியமான மட்டும் எல்லாம் வெளியூர்ல இருந்தெல்லாம் நிறையா இருக்கீங்க. அந்த மாதிரி உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்து அழைச்சி கொண்டாந்து இங்கே சேருங்க. ஒரு எதிர்காலத்தை சார் கண்டிப்பாக உருவாக்கி கொடுப்பார். தயவு பண்ணி அந்த ஒரு உதவி மட்டும் செய்யுங்க. மற்றபடி all of you thank you.
Thank you sir. சந்தோஷம், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.
என் பேர் யுவஸ்ரீ, இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து வர்றேன். நான் என்ஆரில் ஜூன் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்லேருந்து ஜாயின் பண்ணி செப்டம்பர் டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் படித்தேன். நான் இப்போது group two A exam clear பண்ணி கமர்ஷியல் டேக்ஸ் எடுத்திருக்கேன். ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் கொஷின்ஸ் அடித்தேன். Overall rank two thirty four. நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்த என்னோடய பேரண்ட்ஸ்க்கு, அப்புறம் இந்த ஸ்டேஜில் நிற்க எனக்கு வழிகாட்டியாக இருந்த சாருக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இங்கிலீஷ்க்கு கோச் பண்ண Dilip sir, Sil sir, Justin sir, அப்புறம் யுவராணி மேம், அப்புறம் லதா மேம், அப்புறம் ஒட்டுமொத்த என்ஆர் ஃபேமிலிக்கும் என்னை எப்போதும் என்கரேஜ் பண்ணுற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என்ன என்ன போஸ்டிங் இப்போ?
Commercial tax.
Commercial tax.
இப்போது நம்ம லட்சியத்துக்காக நம்ம வந்திருக்கோம். இப்போ நீங்கள் கரெக்டான பிளேஸில் இருக்கீங்க. அதை அதை நினச்சி நீங்கள் தைரியமாக இருந்துக்கலாம். சாரோட கிளாஸை கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். முக்கியமாக மார்னிங் நடக்கிற டெஸ்ட்டு, அந்த டெஸ்ட்டை வந்துட்டு சாருக்கு பயந்துட்டு நம்ம சார் கொஷின் கேட்பாரே அப்படின்னு இல்லாமல் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிற டெஸ்ட்டாக நினச்சிக்கோங்க. டெய்லி டெஸ்ட்டை கரெக்டாக அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அதை பயத்தோடு அதை பண்ணும்போது, இது எனக்கு எப்படின்னா எக்ஸாமில் பயப்படாமல் நான் கரெக்டாக பண்ணுறதுக்கு எனக்கு இந்த டெஸ்டஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் என்ஆரோட ட்ரேட்மார்க்குன்னு சொன்ன ஷார்ட்கட்ஸு அதையும் கரெக்டாக பண்ணுங்கள்.
அப்புறம் சாரோட ரிவிஷன் கிளாஸு, இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்தையும் விட எனக்கு நான் ரொம்ப என்ஆரில் எனக்கு ரொம்ப கிடைச்ச ஒரு பெரிய அனுபவமாக நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, நம்மளை என்கரேஜாக வச்சுக்கிறதுக்கு சார் நிறைய மீட்டிங்ஸ் அரேஞ்ச் பண்ணுவார். நான் என்ஆரில் இந்த ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸில் வந்துட்டு நான் வந்துட்டு எஸ்பி கலியமூர்த்தி சார், அப்புறம் சைலேந்திர பாபு சார், ஜெயசீலன் ஐஏஎஸ், அப்புறம் கி வீரமணி ஐயா, இவங்க எல்லாரோடைய ஸ்பீச்சஸை கேட்கக்கூடிய எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடச்சிச்சு. ஏன் சொல்லேன்னா, இவங்க ஸ்பீச்சஸ்லாம் நம்ம யூடியூப்பில் கேட்டு நம்ம என்கரேஜ் பண்ணிக்கலாம். பட் நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம நம்ம ரொம்ப ஒரு நெகட்டிவ் தாட்டில் இருக்கும்போது அவங்கள அவங்கக்கிட்ட அந்த நேரடியாக கிடைக்கக்கூடிய அந்த என்கரேஜ்மெண்ட் வந்துட்டு நம்மளை வேறு லெவலுக்கு கொண்டு போகும். இதை மாதிரி ஸ்பீச்சஸ் கிடைக்கும்போது நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னொன்று என்னென்னா, சார் வந்துட்டு நான் ஹாஸ்டலில் இருந்தேன். ஸோ புக் ஃபேர்லாம் வந்துட்டு கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அந்த புக் ஃபேரில் வந்துட்டு ச அவர் அரேஞ்ச் பண்ணுற மீட்டிங்ஸ்லேயும் சரி, புக் ஃபேர்லேயும் சரி, சாரோட ஸ்பீ ஸ்பீச்சஸும் இருக்கும், மற்ற எல்லாருடைய ஸ்பீச்சஸும் இருக்கும். அது எல்லாமே வந்துட்டு எனக்கு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருந்தது. ஏன்னா நான் போன குரூப் ஃபோரில் வந்துட்டு ஒரு one seventy six questions attend பண்ணியிருந்தேன். இன்னும் ஒரு டென் கொஷின்ஸ் எடுத்திருந்தால் வந்துட்டு நம்ம வேலைக்கு போயிருக்கலாம் அப்படின்னு தோணும்போது இந்த மாதிரி ஸ்பீச்சஸ், சாரோட ஸ்பீச்சஸ், இது எல்லாமே வந்துட்டு எனக்கு ஒரு டிரைவிங் ஃபோர்ஸாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சார் வந்துட்டு ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறப்ப வந்துட்டு உடையார்பாளையம் கூட்டிகிட்டு போனாங்க. ஸோ கங்கை கொண்ட சோழ சோழபுரம் கோவிலில் பார்க்கக்கூடிய வாய்ப்பும் கிடச்சிச்சு. இந்த மாதிரி ஸ்பீச்சஸ், இந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வந்துட்டு நமக்கு இந்த மாதிரி படிக்கிற இன்ஸ்டியூட்டில் கிடைக்காது. பட் சார் நமக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்துருக்காரு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு சோஷியல் அவேர்னஸ் எனக்கு கிடச்சிச்சு. நம்ம இன்னும் தைரியமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கிடச்சிச்சு. ஸோ இதுக்காக ஒரு நல்ல வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த சாருக்கு நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்களும் சாரோட ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு வெற்றி நிச்சயம். வருங்கால அரசு பணியாளர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஃபைனலாக வந்துட்டு நான் இலுப்பூர்லேருந்து வந்தேன். நான் ஹாஸ்டலில் தான் இருந்தேன். நான் டெய்லியும் வரலாம், one and half hours two hours ஆகும். பட் இருந்தாலும் என் அப்பா அம்மா வந்துட்டு நீ டயர்டாக உன்னால் படிக்க முடியாது, நீ ஹாஸ்டலே படி, நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
எ- எல்லாருக்கும் வணக்கம். N R I A S academy குடும்பத்தின் தலைவர் அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கம். அங்கே பணியாற்ற அத்தனை பேருக்கும் வணக்கம். வந்திருக்கிற மாணவ மாணவிகள், பெற்றோர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம் சொல்லிக்கிறேன். ரெண்டாவது கடைசியாக இந்த மேடையில் நான் ஏறதுக்கான பொண்ணு, அதுக்கு நன்றி வணக்கம் தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம். அம்மா, நீங்கள் ஒரு வார்த்தை.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா படித்து பாஸ் பண்ணுங்கள். என் பொண்ணு மாதிரியே நல்லா பாஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
என்ன போஸ்டிங்மா சொன்னீங்க? கமர்ஷியல் டேக்ஸ் எங்க? ஸோ திருச்சியில தான் கமர்ஷியல் டேக்ஸ் டிவிஷன் எடுத்திருக்காங்க. திருச்சி கமர்ஷியல் டேக்ஸ் போனீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ரொம்ப சந்தோஷம். திருச்சி கமர்ஷியல் டேக்ஸ் வாங்க வாங்க, கொடு கொடுங்க.